ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய கிரகணமானது வரப்போகுது. இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் ரிஷபம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணம் அன்று ரிஷப ராசி நேயர்கள் என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி நிகழப்போகுது. இந்த கிரகணம் எப்போ எந்த நேரத்துல நிகழும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்தியா நேரப்படி அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அதே போல மூணு பதினேழு மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு ஆறு மணி நிமிடங்கள் மட்டுமே இருக்கலாம். இந்த கிரகணத்தின் போது அனுசரிக்கப்படும் சூத காலம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஏன் பார்த்தீங்கன்னா, இந்த சூத கால நேரத்தில் சில வழிபாடுகளை நாம் செய்யவே கூடாதுங்க. குறிப்பாக இந்த சூத காலத்தில் கடவுளுக்கு முன்னால் திரை போடப்பட்டிருக்க வேண்டுங்க. அது மட்டுமின்றி சூத காலத்தில் அனைத்து கோவில்களும் வழிபாடு நிறுத்தப்பட்டு கதவுகளும் மூடப்பட்டு இருக்க போது. ஆனால் இந்த கிரகணம் இந்தியாவை பாதிக்காது என்பதால் இந்தியாவில் சூத காலமும் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால இந்த சூரிய கிரகண நாளில் மக்கள் மங்களகரமான வேலைகளை செய்து கொள்ளலாங்க. எனினும் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருப்பது இந்த நாளில் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சூரியன் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் நிலவு வருவதால் சூரியனின் ஒளி மறைக்கப்படும் நிகழ்வு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணத்தின் போது ரிஷப ராசி நேயர்கள் என்ன மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கிரகண நேரத்தில் சமையல் செய்யவே கூடாதுங்க. முக்கியமாக சாப்பிடவும் கூடாது. தண்ணீர் அருந்த கூடாதுங்க. நகம் கிள்ளக்கூடாது. கிரகணத்தின் கதிர்கள் தாக்காமல் இருக்க உணவுப் பொருட்களில் தர்ப்பை போட்டு வைக்கணும். கிரகண நேரத்தின் போது எதுவும் சாப்பிடவே கூடாது. கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு கொள்ளலாம். கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் செய்வது மிகவும் புண்ணியங்களையும் மனோபலத்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். கர்ப்பிணி பெண்கள் வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. இந்த சூரிய கிரகணத்தின் போது என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரகண நேரத்தில் யாகசாலை அமைத்து ஹோமங்கள் செய்வது பலன் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அடுத்ததாக கிரகணத்தின் போது ஜபம் தியானம் செய்து கொண்டிருக்கலாம்.
விஷ்ணு சகஸ்ர ராமம், லலிதா சகஸ்ர ராமம், சிவ புராணம் இந்த மாதிரி புராணங்களை சொல்லலாம். அடுத்ததாக அரிசி, நல்லெண்ணெய் முதலானவற்றை தானம் தருவது மிகுந்த பலனையும் புண்ணியத்தையும் நமக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கண்டிப்பா சொல்லலாங்க. இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா நேரப்படி இந்த சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் தெரிவதால் இந்தியாவில் இது பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கிரகணத்தன்னைக்கு ரிஷப ராசி நேயர்கள் கண்டிப்பா என்னென்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது தெய்வ அனுகிரகம் பரிபூரணமாக இந்த சூரிய கிரகணத்தோட தாக்கத்தால் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியலாம். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். பெரியோர்களின் அனுசரணையான போக்கு மகிழ்ச்சியை தரலாம். இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். நண்பர்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். தாயின் உடல் நலனில் அதிக கவனம் தேவை. தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும். அதனால பொறுமையை கடைபிடிப்பது ரிஷப ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லது. சிலருக்கு உடல் ஆரோக்கியம் சிறிதளவு பாதிப்பு ஏற்படலாம். அதனால பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருக்க கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் நீங்கலாம். இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் சகோதர வகையில் அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் அவர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த தேவையற்ற குழப்பங்கள் அனைத்துமே நீங்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் செயல்படுவாங்க. பதவி உயர்வுக்கு வாய்ப்புகள் ஏற்படலாம். கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் நீங்க செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நல்ல பலனை உங்களுக்கு தரலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வியாபாரத்தில் இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் பார்க்கும் பொழுது வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறலாம். லாபமும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்க போகுது. பணியாளர்கள் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு தருவார்கள். பங்குதாரர்களால் அனுகூலம் ஏற்படும்.
இந்த சூரிய கிரகணத்தோட தாக்கத்தால் ரிஷப ராசி நேயர்களுக்கு வியாபார வளர்ச்சிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதே போல உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலனும் கண்டிப்பா இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரிஷப ராசியில குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லதுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலையும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் தருவதாக இந்த நாள் கண்டிப்பா அமையலாம். இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஒரு நல்ல நாட்களாக இந்த நாட்கள் அமைய போகுது. சோ இந்த சூரிய கிரகணத்தோட தாக்கத்தால் ரிஷப ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை நீங்க கண்கூடா பார்க்கலாம். நீங்க வேலைக்கு செல்லக்கூடிய இடத்தில் நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படலாம். இந்த நேரத்தில் ரிஷப ராசி நேயர்கள் ரொம்பவே பொறுமையாகவும் கவனமாகவும் அதே போல குடும்பத்தில் முக்கியமாக நீங்க அனுசரித்து போவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதனால உங்களுடைய குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள், சங்கடங்கள், கவலை இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் ரிஷபம் ராசி நேயர்கள் அனுசரித்து போறதுனால உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை கண்டிப்பா தவிர்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ரிஷப ராசி நேயர்கள் அனுசரித்து போறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் ரிஷப ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்க்கும் பொழுது ஒன்று, ஐந்து, ஏழு, பதிமூணு மற்றும் பதினாறு. ஸோ இந்த அதிர்ஷ்ட தினங்களில் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைத்தா கண்டிப்பா அந்த விஷயத்த செய்யலாங்க. நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல பலனையும் நல்ல லாபத்தையும் தரும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாம். ஸோ ரிஷபராசி நேயர்கள் இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நிகழும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிகழக்கூடிய இந்த மாற்றத்தால் ரிஷப ராசி நேயர்கள் நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சிகளும் உங்களுக்கு இரு மடங்கு பலனை தேடி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க முழு கவனத்தையும் கண்டிப்பா செய்யலாம். இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் ரிஷப ராசி நேயர்களுக்கு புதன்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நன்மைகள் அனைத்துமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் நீங்க இந்த மாதிரி கோவில் தலங்களுக்கு சென்று வர்றதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே தீரலாம். ஸோ இந்த விஷயத்த கண்டிப்பா ரிஷப ராசி நேயர்கள் செய்திடுங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.